நேயர்கள் அனைவர்களுக்கும் Omsakthi jothidam ஜோதிடர் ஆர் ரவிசாமியின் அன்பார்ந்த வணக்கங்கள்.
வணக்கம் நேயர்களே. ரொம்ப பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க சார். நிகழ்ச்சிக்கு போகலாங்களா?
வணக்கம், சொல்லுங்க சார். வணக்கம்
ஐயா. உணவு விஷயத்துல மக்கள் எப்படி இருக்கான்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சாப்பிடக்கூடிய உணவுல உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே உணவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தோசை தான்.
தோசை.
காலை, மதியம், இரவு அப்படின்னு 3 வேளையும் சாப்பிட்டாலும் எளிதாக சீரணிக்கக்கூடிய ஒரே உணவு தோசை.
தோசை.
இதுல வந்து கார்போஹைட்ரேட் சத்து நிறைஞ்சிருக்கு.
சரிங்க சார்.
தேவையான புரோட்டீன் சத்தும் இதுல இருக்குதுங்க.
ஓகேங்க சார். ஓகே.
நல்லது.
வேதாரண்ய கோயில் ஏற்கனவே போட்டிருந்தீங்களா சார்? அந்த நேயர்கள்ட்ட ரொம்ப வரவேற்பு பெற்றுருச்சு.
நல்லதுங்க.
அதே சமயத்தில் வந்து டீட்டெயிலாக எதிர்பார்க்குறாங்க சார். தொடர்ந்து வீடியோ போகிற ஐடியா எதுவும் இருக்குங்களா சார்?
தொடர்ந்து தொடர்ச்சியா கண்டென்ட் கொடுத்து வேதாரண்யம் கோயிலை பத்தி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ம் சரிங்க சார்.
இது ஷார்ட்ஸ் அப்படிங்கிறதுனால ஒரு நிமிடத்துல முடியும்.
சரிங்க சார். சரி சரிங்க சார்.
டீட்டெயிலாக சொல்லக்கூடிய கண்டென்ட்டும் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
Okay sir.
வேதாரண்யம் கோயிலில் வேதங்கள் பூட்டப்பட்ட கதவை அப்பரும் சம்பந்தரும் வந்து பாடி திறந்தாங்க.
ம் Okay sir.
Appar வந்து 11 பாடல்கள் பாடினார்.
ஓகேங்க சார்.
ஒரு பாடல், ரெண்டு பாடல், 11 பாடல்கள் பாடினதுக்கு அப்புறம்தான் கதவு திறந்தது.
ம் சரிங்க
பண்ணின் நேர் மொழியால் உமை பங்கரோ என ஆரம்பித்து அரக்கனை விரலால் அடைத்திட்ட நீர் என்று 11 பாடல்கள் பாடின பிறகுதான் கதவு திறந்தது.
சரிங்க சார்.
ஞானசம்பந்தர் வந்து ஒரு பாடல் பாடின உடனே திரு கதவு தாளிட்டு கொண்டது.
திரு தாளிட்டு கொண்டு.
இது முடிஞ்ச உடனே என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாண்டிய நாட்டு அரசி மங்கையர்க்கரசி பாண்டிய நாட்டுக்கு உடனே வரும்படி ஞானசம்பந்தருக்கு கட்டளையிட்டாங்க.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
உடனே இவர் ஞானசம்பந்தர் வந்து அப்பர்கிட்ட சொல்லிட்டு தானே போகணும்.
ஆமாங்க சார்.
அப்பர்கிட்ட சொல்றாரு, நான் உடனே பாண்டிய நாட்டுக்கு போகணும், உத்தரவு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு.
ம்
அதற்கு அப்பர் சொல்றாரு, இன்றைக்கு நாள் சரியில்லையே அப்படின்னு சொல்றாரு.
ம்
உடனே ஞானசம்பந்தர் சொல்றாரு, சிவபெருமானை வணங்கக்கூடியவர்களுக்கு நாளும் கோளும் நல்லதே செய்யும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு உடனே கோளர் திருப்பதிகம் அப்படின்னு ஒரு பதிகத்தை வேதாரண்யத்துல தான் பாடுறாரு ஞானசம்பந்தர்.
பாருங்க. Okay sir.
அந்த கோளர் திருப்பதிகம் பாடினது வேதாரண்யத்துல.
Okay
வேதாரண்யத்துல பாடப்பட்டது கோளர் திருப்பதிகம்.
okay sir.
அதனால நாளும் கோளும் நல்லதே செய்யும். கோளர் திருப்பதிகம் படிப்பவங்களுக்கு கோள்களால் ஏற்படக்கூடிய, நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோழமும் தோழத்தின் பாதிப்பும் குறையும். நல்லது. வணக்கம்.
நன்றி சார். நன்றி. நேயர்களே, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்.